இங்கே இருக்கக்கூடிய கண்ணீர் கதைகளை, இங்கே மக்கள் பட்ட அவதிகளை, இங்கே வீடுகள் அந்த தண்ணீரிலே அடித்து செல்லப்பட்டதை, விவசாய நிலங்களிலெல்லாம் வந்து மண் மூடி கொண்டதை, கடைகள், சிறு குறு தொழில்கள் எல்லாம் அழிந்து போனதை அவரிடம் எடுத்துச் சொன்னோம். இதையெல்லாம் பற்றி கேட்டுக்கொண்டார். ஆனால் அவருடைய அக்கறை என்பது ஒரு கோயிலை சுற்றி இருந்த அந்த வாஸ் தெருக்களிலே இருந்த சகதியும் அந்த கோயிலிலே பணியாற்றிக் கொண்டு இருந்த அந்த குருக்களுக்கான சம்பளத்தை பற்றிதான் அவருடைய அக்கறை இருந்தது. நம்ம பத்தி கவலை இல்லை. அப்படி கவலைப்பட்டிருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அந்த ஒன்றிய அரசாங்கம் நிவாரணத்திற்கு ஒரு ரூபாயாவது கொடுத்திருக்கும். இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. இவங்க நம்மளை பத்தி கவலைப்படுவாங்களா, அக்கறையோடு நடந்து கொள்வார்களா என்றால் இல்லை. அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நச்சு விதைகளை மதத்தின் பெயரால், ஜாதியின் பெயரால் இங்கே விதைத்து அந்த மரங்களுக்கு அடியிலே உட்கார்ந்து குளிர்காய நினைக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். அதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பேசியவர்கள் எல்லோரும் சொன்னார்களே, தந்தை பெரியாரின் அரசியல், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அரசியல், தலைவர் கலைஞர் அவர்களுடைய அரசியல், திராவிட மாடல், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அது ஆண் பெண் என்ற வித்தியாசத்தை தாண்டி நிற்க வேண்டும் என்ற அந்த அரசியல் இந்த மண்ணிலே நிற்க வேண்டும்.